ஹலோ வியூவர்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நாம dice அந்த டாப்பிக்கில் அடிஷ்னலாக இன்னும் ஒரு சில சம்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எளிமையாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. ஸோ ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாம். If 4 dots are at bottom, then what will be the number of dots on top? அதாவது ஒரு பகடை கொடுத்துருக்குறாங்க. ஸோ பகடையில 4 புள்ளி வந்து எங்க இருக்குங்கிறாங்க, கீழே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மேல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரிங்களா? இது நம்மளை குழப்பறதுக்காக கொடுத்துருக்கிறது. அப்படின்னா என்னது, இந்த 4 புள்ளிக்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு அப்படின்னு டைரக்டா கேட்காம நம்மளை கொஞ்சம் சுத்தி கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ இது ரெண்டுத்துலயும் காமனா ஏதாவது ஒரு நம்பர் இருக்கான்னு பாருங்க. ஸோ ரெண்டு பகடையிலுமே 1ங்கிறது வந்து எனக்கு காமனா இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணணும், கிளாக் வைஸ்ல எழுதணும். 1 ஃபர்ஸ்ட் பகடைப்படி, அடுத்தது கிளாக் வைஸ்ல எழுதக்குள்ள 4 இருக்கு, அடுத்தது கிளாக் வைஸ் எழுதக்குள்ள 2. அதேமாரி ரெண்டாவது பகடைக்குன்னு வரக்குள்ள 1 கிளாக் வைஸ்ல எழுதக்குள்ள எனக்கு என்ன வரும், 3 அப்படின்னு வரும். அடுத்தது வந்து 5ன்னு வரும். ஸோ இப்போ இதுல இருந்து ஒரு கன்க்ளூஷன் என்ன வருது, 4க்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு எனக்கு, 3ன்னு இருக்கு. அப்போ 4 டாட்ஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிறது 3. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரியான பதில். சரிங்களா? இப்போ அடுத்தது, what will be the digit opposite to 2, அதாவது 2க்கு எதிரே உள்ள எண் என்ன இந்த கொடுத்துருக்கிற பகடையில இதான் வந்து கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? It is very simple. So இப்போ இதுல வந்து எந்த நம்பர் எனக்கு ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே 3 பகடை கொடுத்துருக்காங்க. நீங்க 3மே பார்க்கணும் அப்படிங்கிற நெசசிட்டி இல்லை. சரிங்களா? இப்போ நான் வந்து இங்கே 6 இருக்கு. சரிங்களா? இங்கேயும் 6 ரிப்பீட் ஆயிருக்கு. அப்போ இந்த ரெண்டு காம்பினேஷனை எடுத்துக்கிறேன். இப்போ நான் கிளாக் வைஸ்ல எழுதக்குள்ள ஒரு இதுல பாத்தீங்கன்னா எனக்கு 3 இங்க இருக்கு, அகைன் இங்கேயும் 3 இருக்கு, அகைன் 3 இங்கே 6. ஸோ பாத்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த ரெண்டு நம்பர் ஈக்குவலா இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய ரூல் வந்து என்ன சொல்லுது, மீதி இருக்கிற ரெண்டு பக்கமும் எனக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கும். அதான் வந்து ரூல். அப்படிங்கக்குள்ள ரெண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது வந்து என்னது, 5. சொல்றது புரியுதுங்களா? Okay. So next, so dice given below has been shown in 4 positions. On which digit 1 to 6 has been shown. What will be opposite to digit 2 on this dice? அதாவது ஒரு பகடையுடைய 4 விதமான நிலைகள் வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதுல என்ன கேட்டிருக்காங்கன்னா 2க்கு எதிர்பக்கம் உள்ள நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பகடை எடுத்துக்கங்க, 1 2 அந்த பொசிஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 2 ரெண்டுமே வந்து காமனா இருக்கு ரெண்டு பகடையிலையும். அப்போ தேர்ஃபோர் என்ன சொல்லலாம், 1ஓடைய ஆப்போசிட் வந்து 4 அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ மூணாவது பகடையும் நாலாவது பகடையும் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்துலயும் ஒரே ஒரு நம்பர் தான் காமனா இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா 4. இப்போ கிளாக் வைஸ்ல எழுதுங்க. பகடை 3ல இருந்து எனக்கு என்ன கிடைக்கும், 4 5 3. அது மாதிரி பகடை 4ல இருந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 4 2 6. அப்ப சிம்பிளா தெரிஞ்சு 5 2 எனக்கு எப்படி இருக்கு, ஆப்போசிட்ல இருக்கு. சரிங்களா? அப்ப 2க்கு ஆப்போசிட்ல இருக்க நம்பர் வந்து என்னது, 5. அப்ப ஆப்ஷன் சி தான் வந்து சரியான பதில்.
சரிங்களா? ஸோ இப்போ இதில் 4 டைஸ் வந்து நம்மளை குழப்பறதுக்காக கொடுத்துருக்கிறது. சரிங்களா? நமக்கு அந்த 3 ரூல் தெரிஞ்சதுன்னா போதும், நம்மளுடைய ஆன்சரை எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இந்த ரூல்ஸ் பற்றி நம்மளுடைய சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் கோத்ரூ பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த sum. A dice has been shown in two positions as given below. If the number of dots is 6 at bottom, then what will be the number of dots on top of it? சரிங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பகடை வந்து அப்படியே தலக்க மாத்தி வச்சிருக்காங்க. அடியில வந்து எனக்கு என்ன இருக்கு? 6 புள்ளி இருக்குன்னா அப்போ மேல எத்தனை புள்ளி இருக்குன்னு கேக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த 6க்கு ஆப்போசிட்ல என்ன நம்பர் இருக்கு, இதான் வந்து கொஸ்டின். இப்போ இது ரெண்டுத்துலயும் காமனா என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 6 மட்டும்தான் எனக்கு இங்கே காமனா இருக்கு. அப்போ கிளாக் வைஸ்ல எழுதுங்க. ஃபர்ஸ்ட் பகடையில இருந்து எழுதக்குள்ள 6 2 1. அது மாதிரி அடுத்த பகடையில 6 4 3. ஸோ எப்போதுமே வந்து நான் ரூல்ல சொல்லியிருப்பேன், இதுல வந்து 6 2 டைம் ரிப்பீட் ஆகாது. ஸோ இதுல எந்த நம்பர் மிஸ் ஆகுதோ அந்த நம்பர் தான் இந்த இடத்துல நான் ரிப்பீட் பண்ணிக்கணும். அப்போ 2 4 ஆப்போசிட், 1 3 ஆப்போசிட். அப்போ 6க்கு எதிர்பக்கமா இருக்கக்கூடிய நம்பர் வந்து என்னது? 5. அப்போ ஆப்ஷன் 4 தான் வந்து சரியான பதில். சரிங்களா? ஸோ அடுத்த sum. What will be the number of dots opposite to the surface of two dots? அதாவது ரெண்டுக்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 இங்க இருக்கு, அகைன் இங்க 2 இருக்கு, அகைன் இங்க 3 இருக்கு, இங்க 3 இருக்கு. இப்போ தேர்ஃபோர் இதுல இருந்து என்ன கன்க்ளூஷன் வந்துடலாம்? 1ஓடைய ஆப்போசிட் வந்து 5. சரிங்களா? அப்போ இது முடிஞ்சிருச்சு. ஸோ அதே மாதிரி வேற என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டு டைஸையும் கம்பேர் பண்ணுங்க. அதாவது 3ஐயும் 4ஐயும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் தான் இருக்கு. அப்போ therefore from the dice 3 எனக்கு என்ன வரும்? 1, கிளாக் வைஸ்ல எழுதக்குள்ள 2, அடுத்தது 3. ஸோ அடுத்தது நாலாவது டைஸ் எழுதக்குள்ள எனக்கு என்ன கிடைக்கும்? 1 6 4. சரிங்களா? 2க்கு ஆப்போசிட்ல என்ன இருக்குன்னு தான் கேட்கறான். இப்போ 2க்கு ஆப்போசிட்ல எனக்கு என்ன இருக்குங்க? 6 இருக்கு. அப்ப ஆப்ஷன் 4 தான் வந்து சரியான பதில். ஸோ அப்போ இந்த 2 பகடை உங்களை குழப்பறதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த 2 பகடையை வச்சு என்னால ஆன்சரை கொண்டு வர முடியும். ஸோ உங்களுக்கு குழப்பறதுக்காக தான் நம்பர் ஆஃப் டைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஸோ கடைசி சம் பார்த்தீங்க அப்படின்னா, the bottom of the dice shows 2 dots, then what would be the number of dots on its top? Bottom top அப்படின்னால என்ன அர்த்தம்? எதிர் எதிர் பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரெண்டோடைய ஆப்போசிட் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மட்டும் தான் ரிப்பீட் ஆயிருக்கு, which is nothing but 1. இப்போ என்ன பண்ணணும்? கிளாக் வைஸ்ல எழுதிடணும். இப்போ ஃப்ரம் the first dice எனக்கு என்ன கிடைக்கும்? 1 3 5. ஃப்ரம் the second dice எனக்கு என்ன கிடைக்கும்? 1 2 4. இப்போ 2க்கு ஆப்போசிட்ல என்ன இருக்கு எனக்கு? 3ன்னு இருக்கு. ஆப்ஷன் 2 தான் வந்து சரியான பதில். Thank you.